அன்பு சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவில் இன்று நாம் பார்க்கவிருப்பது வாயு மூலையை பற்றிய வாஸ்து குறிப்புகள். வடமேற்கு மூலை என்பது வாயு மூலையாகும். இம்மூலையின் தெய்வம் சந்திரன். இவரை ஜலக்காரகன் என்றும் நீர் கிரகம் என்றும் மனோகாரகன் என்றும் அழைப்பர். ஒருவர் வெளிநாட்டுக்கு செல்வதற்கு சந்திர பகவானே வெளிநாட்டு இலாக்கா மந்திரியாவார். நம் உடலில் மணிப்பூரகம் என்ற சக்கரத்தை இயக்குவது சந்திர பகவான். மணிப்பூரகத்தில்தான் எண்ணங்கள் உருவாகின்றன. கற்பனை வளத்தை தூண்டி நூல், கதை போன்றவற்றில் முன்னோடியாக திகழச் செய்யும் கலைமன்னன் சந்திரன். ஒருவருக்கு நல்ல எண்ணங்கள் உருவாக காரணகர்த்தா சந்திர பகவானே. நம் உடலில் இரத்தத்திற்கு எஜமானனும் சந்திர பகவானே. மனோசக்தியை தூண்டுவதும் மன அமைதியை கொடுப்பதும் இரவு நேரங்களில் நல்ல உறக்கத்தை தருவதும் சந்திர பகவான். மழைக்கும் கடல், விவசாயி களம் இறங்க இவை அனைத்திற்கும் காரணம் சந்திர பகவான். வாயு மூலை வீட்டில் எப்படி இருக்க வேண்டும்? வீட்டின் வடமேற்கு வாயு மூலையில் டாய்லெட், பாத்ரூம் அமைக்கலாம். செப்டிக் டேங்க் இம்மூலையில் மட்டுமே இருக்க வேண்டும். அக்னி மூலையில் சமையலறை அமைக்க முடியாதவர்கள் வடமேற்கு மூலையான வாயு மூலையில் அமைக்கலாம். விருந்தினர் பெட்ரூமாக இந்த வடமேற்கு மூலையை உபயோகிக்கலாம். வடமேற்கு மூலை வெற்றிடமாக இருந்தால் மிகவும் நல்லது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என நாம் வாழலாம். இம்மூலை நல்ல காற்றோட்டத்துடனும் வெளிச்சமாகவும் இருந்தால் ஆரோக்கியமான வாழ்வு நமக்கு கிடைக்கும். கிழக்கு பார்த்த வீடு வாயு மூலை பின்பகுதியில் வரும். டாய்லெட், பாத்ரூம் போட ஏதுவாக இருக்கும். மிக்க நல்லது. வடக்கு பார்த்த வீட்டிற்கு ஈசான மூலை மற்றும் வாயு மூலை முன்புறம் அமையும். ஈசான மூலையில் தலைவாசல் வைத்து வாயு மூலையில் போர்ட்டிகோ போட்டால் குபேர வாசம் இருக்கும். பணம் காசு குறையவே இருக்காது. தெற்கு பார்த்த வீடு அக்னி மூலை மற்றும் கன்னி மூலை முன்புறம் அமையும். வடமேற்கில் டாய்லெட், பாத்ரூம், கெஸ்ட் ரூம் அமைத்துக் கொள்வது நல்லது. முன்புறம் அடுப்படி போட முடியாதவர்கள் வாயு மூலையில் அடிப்படை போடலாம். உடல் ஆரோக்கியத்திற்கு குறை இருக்காது. திடீர் அதிர்ஷ்டம் தேடி வரும். மேற்கு பார்த்த வீடு வாயு மூலை மற்றும் கன்னி மூலை முன்பாகத்தில் வரும். தலைவாசல் வாயு மூலையில் இருக்கும்படியும் கன்னி மூலையில் பெட்ரூம் இருக்குமாறு வடகிழக்கு ஈசானியத்தில் போர் போட்டும் அக்னி மூலையில் அடுப்படி போட்டால் அவ்வீடு முழு வாஸ்து பலத்துடன் இருக்கும். இந்த வீட்டின் எஜமானனுக்கு நீண்ட ஆயுள் இருக்கும். எதிர்மறை அதிர்வுகள் இருக்காது. கட்டிடம் 500 ஆண்டுகள் காலம் உயிரோட்டத்துடன் இருக்கும். வாயு மூலையில் செய்யக்கூடாதவை. வடமேற்கு மூலையில் மாஸ்டர் பெட்ரூம் போட்டு எஜமானன் உறங்குதல், போர் போட்டு ஆழ்குழாய் அமைத்தல், பெரிய மரங்கள் வளர்த்தல் போன்றவை இருக்கக்கூடாது. வடமேற்கு மூலை பார்த்த வீடு அந்த கட்டிடத்தில் கடைகள் என்னென்ன வைப்போம் என்று பார்க்கலாம். வடக்கு ரோடு மேற்கு ரோடு உள்ள கட்டிடம் அமைந்தால் மிக மிக நல்லது. இறைவனுக்கு தேவையான பூஜை சாமான் கடைகள், காதி கிராஃப்ட், நீர் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வியாபாரம் செய்பவர்கள், போர் போடுபவர்கள் போன்ற தொழில் செய்பவர்கள் சீக்கிரமே லட்சாதிபதி ஆவார்கள். வடமேற்கு மூலை கட்டிடத்தின் சிறப்பு அம்சம் இக்கட்டிடத்தின் தலைவாசல் வடக்கு பார்த்து இருந்தால் கோடீஸ்வர யோகம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.